Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 70 L 7165 number சரியாக தெரில, நீங்கள் RC கையில் இருக்கும்போது நீங்கள் பார்த்துக்கலாம். Mahindra 575 Bhoomiputra வண்டி, ஆர்டினரி ஸ்டேரிங்கு, 2011 மாடல் வண்டி வந்து செட்டாக பொட்டியோடு கொடுக்குறாங்க. உங்களுக்கு பொட்டியோடு வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம், இல்லை தனியாக வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டியோட டயர் கண்டிஷன் பாருங்கள். ஃப்ரண்ட் டயர் ஒரிஜினல் டயரு கம்மியாக தான் இருக்குது. பேக்கில் ஃபுல் டயரு ரீட்ரேடு, ஆனால் ஃபுல் பட்டன் அப்படியே இருக்குது. 2011 மாடல். வண்டியோட கண்டிஷன் எல்லாம் பாருங்கள், நல்லா பக்காவாக இருக்குது. சேர் ஓடலன்னு சொல்கிறாரு வண்டிக்காரரு. 11 மாடல், நல்லா பக்கா தெளிவாக இருக்குது. 2 ஓனரு. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பொட்டியோடு சேர்த்து கொடுக்குறாங்க பாருங்கள். டிப்பர் வந்து செகண்ட்ஸில் இருக்குது. நீங்கள் டிப்பர் தனியாக வேணும் அப்படின்னாலும் நேரில் வந்து வாங்கிக்கலாம். வண்டி எல்லாமே செட்டாக கொடுக்குறாங்க பாருங்கள். ஹுக் பெட்டெல்லாம் நல்லா இருக்குது, எல்லாமே இருக்குது, மாட்டி இருக்குது பாருங்கள். ஹைட்ராலிக்கெல்லாம் நல்லா வேலை செய்யுது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த செட்டோட ரேட்டு வந்து ஒரு 3,80,000 ரூபாய் சொல்கிறாங்க. 2011 டிராக்டரு ஒரு டிப்பரோட சேர்த்தி, ஒரு 90 பாயிண்ட் டிப்பரோட சேர்த்தி 3,80,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுனீங்கன்னா 15 முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. டிப்பரோட டயருமே நல்லா இருக்குது பாருங்கள். கேசிங் டயர்னு சொல்லுவாங்க. டயர் நல்லா இருக்குது. டயரில் எந்த ஒரு டேமேஜும் இல்லை. தொட்டி பாருங்கள், தொட்டியில் எந்த ஒரு டேமேஜும் இல்லை. இருந்த டேமேஜெல்லாம் வெல்டு வச்சு தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. தொட்டியும் நல்லா பக்கா கிளாரிட்டியாக இருக்குது. கட்டுலாம் பாருங்கள். சேஸ் வந்து லாரி சேஸு, டிப்பரில் இருக்கிற சேஸ் வந்து லாரி சேஸு, நல்லா ஹெவியான சேஸு. பழைய டிப்பர்னாவே எல்லாமே நல்லா ஹெவியாக இருக்கும். இது நல்லா ஹெவியாக இருக்குது பாருங்கள். டிப்பரு வண்டி ரெண்டுமே சேர்த்து உங்களுக்கு செட்டாக கொடுக்குறாங்க. டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. டயரெல்லாம் நல்லா கண்டிஷனில் இருக்குது, வண்டியும் நல்லா கண்டிஷனில் இருக்குது. ரேட்டு வந்து 3,80,000 சொல்கிறாங்க. 15 முன்ன பின்ன அனுசரித்து பண்ணலாம். வண்டியில் வந்து டேக்ஸ் இல்லை, இன்சூரன்ஸ் இல்லை. வண்டி இருக்கிற கண்டிஷனுக்கு தான். உங்களுக்கு பொட்டி மட்டும் தனியாக வேணும் அப்படின்னாலும் 1 லட்ச ரூபா 1.10 ரேஞ்சுக்கு கொடுப்பாங்க. ரெண்டு செட்டாக வேணும் அப்படின்னா 3,80,000 சொல்கிறாங்க. 5-10 உங்களுக்கு குறைச்சி முன்ன பின்ன பண்ணலாம். டிஸ்கெல்லாம் பாருங்கள், நல்லா இருக்குது. ஃபுல் ரீட்ரேட் டயரு. வண்டி வந்து நல்லா கண்டிஷன்லாம் இருக்குது. அதனால் ஹவர்ஸ் எவ்வளோன்னு பார்க்க முடியாது, சாவி இல்லாததுனால.
வண்டி 2011 மாடல், ரெண்டு ஓனரு, டிராக்டரு டிப்பர் ரெண்டும் சேர்த்து விலைக்கு கொடுக்குறாங்க. 3.80 சொல்கிறாங்க. நேரில் இருந்தால் 10-5 முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. வண்டியில் இன்சூரன்ஸ் இல்லை, டேக்ஸ் இல்லை, இருக்கிற கண்டிஷன் தான், ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. பொட்டி வண்டி ரெண்டும் சேர்த்து சேல்ஸ் பண்ணுறாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வேணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.